ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் மேற்குப் பகுதிகளில் அமைந்திருந்த ஒரு சிறிய கிராமம் நீரற்று வாடிக்கொண்டிருந்தது. மழை பெய்யாமல் பசுக்கள் பசுமை இழந்தன. பயிர்கள் கருகின. மக்கள் ஏமாற்றத்திலும் ஏழ்மையிலும் ஆழ்ந்தனர். அந்த கிராமத்தில் இருந்த ஒரு முதியவன் முருகப் பக்தன். அவன் தினமும் கோயிலுக்குப் போய் முருகனை வேலவா, வாழ்வை மாறச் செய் என வேண்டிக் கொண்டான். மற்றவர்கள் அவனை சிரித்தார்கள். பழையவன் பைத்தியம் என்றார்கள். ஆனால் அவன் மனம் குறையவில்லை. ஒரு நாள் காலை மணி நான்கு அவன் வழக்கம்போல் கோயிலுக்குப் போனான். பாதையில் ஒரு பசுமாடு அழுது கொண்டே இருந்தது. அவனை பார்த்ததும் பசு அமைதியானது. அவன் கையில் இருந்த துளசி மாலையை அது நக்கி விழுங்கியது. அவனும் அதிர்ந்தான். இது சாதாரண மாடு அல்ல என்று உணர்ந்தான். அந்த இரவில் அந்த கிராமத்தில் ஒரு பெரும் மழை பெய்தது. மழை மட்டும் அல்ல, அடுத்த சில நாட்களில் பயிர்கள் பசுமையடைந்தன. மக்கள் வியந்தனர். அந்த முதிய பக்தன் கேட்டான், இது எப்படி? அன்றிரவு அவன் கனவில் முருகன் தோன்றினார். முருகன் சொன்னார், நீ ஒரு பசுவை மட்டுமே பரிவாக பார்த்தாய். அதை என்னிடம் சமர்ப்பித்தாய். அது எனக்கு இன்பம். அதனால் நான் தான் வந்தேன். முற்பகல் அந்த பசுமாடு மறைந்தது. அது முருகனின் ரூபமாக இருந்தது என்பது பிறகு அனைவருக்கும் புரிந்தது. முடிவு: மனதின் தூய்மை, பக்தியின் ஆழம் முருகனின் அருளை ஈர்க்கும். அவனை முழு நம்பிக்கையுடன் வணங்கினால் அவன் உங்களை விட்டு விலக மாட்டான். முருகா சரணம்.